வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி காளிங்கிற காளியப்பன் நேற்று நள்ளிரவு கைது செய்யப்பட்டிருக்காரு. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்து அவதூறு பரப்புனதாக சொல்லி ஒரு ட்விட்டர் பதிவுக்காக அவரை கைது பண்ணியிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் நேற்று நள்ளிரவில் கைது பண்ணி சென்னை கொண்டு வந்திருக்காங்க. இது இன்னைக்கு திமுகவோட இணைய வட்டத்தில் பெரிதளவில் பேசப்படுது. இனிமே இப்படி பேசுனா இப்படி தான் கைது பண்ணுவோம், சும்மாவெல்லாம் இருக்க மாட்டோம், சட்டம் நடவடிக்கையை காட்டும், வழக்குகள் பாயும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் சொல்கிறாங்க. அடிப்படையில் ஒரே ஒரு கேள்வி தான். அண்ணாமலை அவதூறு பரப்புனான்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு தொடுக்கப்படுவதற்கான வேலைகள் நடந்துச்சு. அண்ணாமலை அவதூறு பரப்புனான்னு சொல்லிட்டு அவர் மேலே கிரிமினல் கேஸ் போடலை, சிவில் கேஸாக அவதூறு வழக்கு, மானநஷ்ட வழக்கு அப்படிங்கிற நகர்வை தான் செஞ்சாங்க. அப்போ அதே போல் இது அவதூறுங்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு சிவில் கேஸாக போட்டிருக்கலாம். ஆனால் கிரிமினல் கேஸாக போட்டு உடனடியாக ராத்திரியோட ராத்திரியாக கைது பண்ணுற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு சமூக விரோதி, இந்த சமூகத்துக்கு ஆபத்தான வேலை செய்கிறவர் அப்படின்னு இந்த திமுக அரசு காட்ட முற்படுதா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறேன். இதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் அவர் மரணமடைஞ்சது போன்ற ஒரு காட்சி, அந்த காட்சியை போட்டு அவர் சில கருத்துக்களை போட்டதால் அதை அவதூறுங்கிற அளவுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க. ஆனால் இதே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பாடை கட்டி தவசம் பண்ணி 2 மாதத்துக்கு முன்பாக கர்நாடகாவில் எல்லா அவமானங்களும் நடந்துச்சு. ஆனால் இதே திமுகவோட ஐடி விங்கு, திமுகவோட தலைமை வாய்முடி மௌனியாக கடந்துச்சு. இதே ஐயா ஸ்டாலினும் அண்ணன் திருமாவளவனும் கர்நாடகாவுக்கு போய் சித்தராமையாவுக்கும் டி.கே. சிவகுமாருக்கும் வாக்கு கேட்டாங்க. ஆனால் அந்த மாநிலத்தில் வெளிப்படையாக ஐயா ஸ்டாலின் அவமானப்படுத்தப்பட்ட பிறகும் கூட அந்த மாநிலத்தை ஆண்ட காங்கிரஸ் அரசு யார் அவமானப்படுத்தினாங்களோ, யார் இந்த பாடை கட்டினாங்களோ அவங்கள வழக்கு போட்டு கைது பண்ணவோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கவோ முற்படலை, எதுவுமே முற்படலை. தமிழ்நாட்டிலேயாவது திமுக அரசு குறைந்தபட்சமான ஒரு கண்டனத்தை, ஒரு எதிர்ப்பனை வெளிப்படுத்தாங்கன்னா எதுவும் வெளிப்படுத்தலை. அதுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் கண்டன குரல் எழுப்பிச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் தான் கண்டனத்தை தெரிவித்தாங்க. அப்படி உண்மையாகவே எங்கள் பாடை கட்டினேன், அதுக்கு வாய்மூடி மௌனியாக இருந்துட்டு இங்கே அவர் இறந்தது போல ஒரு காட்சி பதிவை போட்டு அதுக்கு கருத்து போட்டதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இதுக்கு கைது பண்ணவங்க இதுக்கே உடனடியாக கைது நடவடிக்கை, நள்ளிரவிலே கைது பண்ணி கொண்ட சிறையில் அடைக்கணுங்கிற அளவுக்கு அவ்வளவு எல்லைக்கு போகிறவங்க எத்தனையோ நியாயமான கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டிய இடத்துல ஏன் வாய்மூடி மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறேன். ஏன்னா கொடநாடு கொலை வழக்கு அதிமுகவோட ஆட்சி காலத்தில் நடந்த கொடநாடு கொலை வழக்கு, திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த 5 பேர் மரணத்துக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் விடமாட்டோம், நாங்கள் தண்டனைக்கு உட்படுத்துவோம், கைது பண்ணுவோம், சிறைப்படுத்துவோம், அவங்கள மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவோம்னு சொன்னது இதே திமுக அரசு.
ஆனால் கொடநாடு கொலை வழக்கில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு? அதே கொடநாடு கொலை வழக்கில் விசாரிக்கப்பட்ட அதிமுகவை சேர்ந்த 6 குட்டி திமுகவில் ஐக்கியமாயிட்டார். அதே போல் நாங்கள் வந்தோம்னா அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் என்னென்ன ஊழல் செஞ்சாங்களோ, வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடியோ என்னென்ன ஊழல் பண்ணாங்களோ அதெல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம், அவங்கள வந்து சிறைப்படுத்துவோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு யாரையும் வந்து கைது பண்ணுற எல்லைக்கு போகலையே. அதிமுகவோட ஆட்சி காலத்தில் நடந்தது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடையவங்களை குற்றவாளி குண்டில் ஏற்றுவோம், நாங்கள் சும்மா விட மாட்டோம், தென்னகத்தில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னாங்க. ஆனால் அந்த தூத்துக்குடி படுகொலையில் வாகனத்தின் மீது ஏறி நின்று மக்களை நோக்கி துப்பாக்கி சூடை நிகழ்த்திய சுடலை கண்ணு உள்ளிட்ட யாரு மீதும் இதுவரைக்கும் வழக்கு போட்டு கைது பண்ணல. எந்த ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சு 2019 கனிமொழிக்கு வாக்கு கேட்டாங்களோ அதே ஸ்னோலினோட தாயார் அம்மா வனிதா அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க, மக்கள் மன்றத்தில் பேசுகிறாங்க. சாத்தான்குளம் படுகொலை கிடைச்ச நீதி கிடைக்கல, என் பொண்ணு மரணத்துக்கான நீதி கிடைக்கலன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க. ஏன் யாரையுமே கைது பண்ணல? நீதிமன்றமே கேட்குது. அருணாச்சல ஆணையத்தை அறிக்கையில் வந்து 15க்கும் மேற்பட்டவங்க மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், கொலை வழக்கு பதிவு செய்யப்படுங்கிற பரிந்துரை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் செய்யலைன்னு மே 18, 2022 அன்னைக்கு அருணாச்சல ஆணையத்தோட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. 1.5 ஆண்டாயிடுச்சு, யாரு மேலையும் வழக்கு போடலை. அதே போல இந்த திமுகவோட ஆட்சி காலத்தில் 20க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் 2019-20 காலகட்டத்தில் கொரோனா சமயத்தில் சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் 2 பேரும் அடித்து கொன்னப்ப காவல் நிலையம் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறதுனார் ஐயா ஸ்டாலின். இன்னைக்கும் சாத்தான்களின் கூடமாக தான் இருக்குது. 20க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. திருவல்லிக்கேணி விக்னேஷ் மரணத்தில் அம்பலப்பட்ட பிறகு அதுக்கு மட்டும் வழக்கு தொடுத்து கைது பண்ணாங்க. பாக்கி எந்த வழக்குலையும் யாரையும் கைது பண்ணல. இன்னும் சொல்ல போனால் ஒரு வழக்கு கொலை வழக்கு அளவுக்கே போகலை. ஏன் போகலை? நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் மிசா காலத்தை சொல்கிறீங்க. மிசா காலத்தில் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் நான் அவ்வளோ துன்புறுத்தப்பட்டேன், காவல் நிலையத்தில் வந்து அவ்வளவு காவல் அதிகாரிகள் வந்து சிறையில் வச்சு தாக்குனாங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்னவா செயல்படுது? அம்பாசமுத்திரத்தில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங்னு ஒரு அதிகாரி, அவர் சிறைவாசிகளோட பல்ல பிடுங்கினார். இது வரைக்கும் அவர் மேலே வந்து கைது நடவடிக்கை பாய்ச்சப்பட்டிருக்கா, சிறைக்கு போயிருக்காரா? ஒரு நாளாவது எதுவும் நடக்கல. வேங்கவே இல்லை. ஓராண்டாச்சு மனித கழிவை குடிநீர் தொட்டியில் கடந்த அந்த கயவர்கள் அந்த சம்பவம் கண்டறியப்பட்டு, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் யாரையும் கைது பண்ணல, சிறைப்படுத்தலை. இப்படி கைது செய்யப்பட வேண்டிய எத்தனையோ இருக்கிறப்ப அங்கேயெல்லாம் விட்டுட்டு அங்கே கைது பண்ணலை, அங்கே சட்டத்தில் ஒரு முன்னகர்வும் இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு பதிவு போட்டதுக்காக கைது பண்ணுவீங்கன்னா ஒரு கொடுமையான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சி, மக்களுக்கு விரோதமான ஒரு மோசமான ஆட்சி.
நடக்கிற போது மக்கள் கோபம் கொள்ளத்தான் செய்வாங்க. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்ங்கிற கடுமையான விமர்சனத்தை பாரதி வைக்கிறான். அதே போல மக்கள்கிட்ட உள்ள குமுறல் ஏற்படுறப்ப இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். சரி, இதுவே ஆபாசம், இதுவே வன்முறை பேச்சு அப்படின்னா ஆபாசத்தோட உச்சம், ஆபாசத்தின் பிறப்பிடம் திமுக தான். நம்ம இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கோம். இன்னைக்கு திமுக பேசுது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பெண்ணியம் அப்படிதான் பேசுது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு 10 மணிக்கு மேலே பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் பொதுக்கூட்டம் நடத்தலாங்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ விடிய விடிய பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. 10 மணிக்கு மேலேயும் பொதுக்கூட்டம் நடத்தப்படும். அன்னைக்கு தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டான் போன்றவங்க 12 மணிக்கு மேலே பேசுகிறப்ப பெண்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களாம். அன்னைக்கு அவ்வளோ ஆபாசமாக அவ்வளவு கீழ்த்தனமாக பேசியிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா குறித்து பேசாத பேச்சுக்களே இல்லை. அன்னைக்கு வெளிப்படையாக அரங்கேற்றினாங்க. இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சைதை சாதிக்கும் இன்னைக்கு பேசுறதெல்லாம் அதோட நீச்சி, அதோட எச்ச சொச்சம்தான். அன்னைக்கு சமூக வலைதளங்களில் பேசின பேச்சுகளுக்கு பதிவுள்ள காற்றோடு கரைஞ்சு போகும். ஆனால் இன்னைக்கு பதிவு செய்யப்படுது, சமூக ஊடகத்துக்கு வர்றப்ப வெட்ட வெளிச்சம் ஆகுது. அதனால அம்பலப்படுறாங்க. அப்படி அன்னைக்கே செஞ்சிச்சு. இன்னும் சொல்ல போனால் ஐயா கருணாநிதிக்கு வந்து 80 வயசுக்கு மேலே இருக்கும். ஜூனியர் விகடன் ஆனந்த விகடனில் ஒரு பேட்டி, ஜெயலலிதா குறித்தான ஒரு பேட்டி, கருணாநிதி ஒரு பேட்டி, ஜெயலலிதா குறித்தான ஒரு மதிப்பீடை சொல்கிறாங்க. ஜெயலலிதாவோட எந்த நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஐயா கருணாநிதி கேட்குறாங்க. ஜெயலலிதா குறித்து நமக்கு மாறுபட்ட பார்வை இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து இன்னைக்கு ஆணாதிக்கம் மிகுந்த ஒரு சமூகத்தில் ஒரு பெண்ணாக இருந்த ஒரு அரசியல் தலைவராக உயர்ந்தது பெரிய விஷயம். அப்போ அந்த துணிச்சல் சில பண்புகளாக சொல்லலாம், ஒரு சில பண்புகளாக சொல்லலாம். ஆனால் ஜெயலலிதா குறித்து கேட்குறப்ப கருணாநிதி சொன்ன பதில் என்னன்னா, ஜெயலலிதாவோட நடனம் பிடிக்கும்னார். ஜெயலலிதா கிட்ட ரசிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் பாராட்டுவதற்கும் நடனங்கிற குணத்தை தாண்டி அந்த செயல்பாடை தாண்டி எதுவுமே இல்லையா? அப்போ ஜெயலலிதாவோட நடனம் பிடிக்குங்கிறப்ப அது வெளிப்பட்டது கருணாநிதியோட ஆணாதிக்க சிந்தனை. அதே போல் 2006 2011 ஆட்சி காலம், அன்னைக்கு வந்து மைனாரிட்டி ஆட்சி தான், அதாவது சிறுபான்மை ஆட்சி தான். அதை வந்து அம்மையார் ஜெயலலிதா தொடர்ச்சியாக பேசினாங்க. அன்னைக்கு வந்து கூட்டணி கட்சியோட தேவையில தான் ஆட்சி அமைச்சு இங்கே திமுக. அதை அம்மையார் ஜெயலலிதா வந்து தொடர்ச்சியாக குற்றம் போல அதை குத்தி காட்டி பேசிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன உருட்டினார்னா கருணாநிதி மைனாரிட்டி ஆட்சி தான், இது மைனாரிட்டிகளுக்கான ஆட்சி அப்படின்னு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை மையப்படுத்தி ஒன்று உருட்டு உருட்டினார், சமாளிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் கோபம் தாங்க முடியாமல் இனி மைனாரிட்டி ஆட்சி அப்படின்னு திமுக ஆட்சியை சொன்னால் ஜெயலலிதாவை நான் வந்து திருமதி ஜெயலலிதான்னு குறிப்பிடுவேன் அப்படின்னாரு. ஜெயலலிதாவை வந்து திருமதி ஜெயலலிதான்னு ஏன் குறிப்பிடணும்? உண்மையிலேயே மைனாரிட்டி ஆட்சினா மைனாரிட்டி ஆட்சி தான், அதான் அந்த அம்மா சொன்னாங்க. ஆனால் அதுக்காக தனிப்பட்ட தாக்குதலை தொடுக்க முற்பட்டவர் இதே கருணாநிதி தான், எதையுமே மறுக்க முடியாது. அப்போ ஐயா கருணாநிதி வந்து 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, குறைந்தபட்சம் 80-85 வயசு இருக்கும். அப்போ 85 வயசுல ஐயா கருணாநிதி எப்படி செயல்பட்டாங்க என்பதற்கான சான்று இதுவெல்லாம். உண்மையிலே வந்து கைது நடவடிக்கை இவங்க பாய்ச்சுவாங்க, திமுக வந்து அப்படி இயங்கும்னா ஐயா ஸ்டாலின் தான் சொன்னாங்க, தப்பு யாரு பண்ணாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், தயவுதாட்சணை பார்க்க மாட்டோம், இது அண்ணா மீது ஆணைன்னு அண்ணாமலை சத்தியம் பண்ணார் ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதியோட தவ புதல்வர். அப்படிப்பட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு 2 மாதத்துக்குள்ள RS இயக்கத்தை சேர்ந்த வலதுசாரி பத்திரிகையாளர் குருமூர்த்தி அவர் ஒரு ட்விட்டு போடுறார், பதிவு போடுறார். என்ன பதிவுன்னா, அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பெயர் பலகை பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த பெயர் பலகை என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, பொண்டாட்டி வித்து பொழைக்கிறவங்க திமுக காரங்க அப்படின்னு எழுதப்பட்டது போல கீழே பெரியாரும் போடுறார். ஆனால் பெரியார் அவ்வாறு சொன்னாரான்னா சொல்லலை. பெரியார் அவ்வாறு சொல்லியிருந்து அப்படி போட்டிருந்தா கூட மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது. யார் பேசினா மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு கிடையாது. ஆனால் அப்படி மேற்கோளும் கிடையாது, ஏன்னா பெரியார் அவ்வாறு சொல்லலை. அப்போ 2 கோடி திமுகவின் தொண்டர்கள் சொல்றாங்க. அந்த 2 கோடி திமுகவின் தொண்டர்களையும் கொச்சைப்படுத்துகிற விதத்தில் அங்கே இபிஎஸும் ஓபிஎஸும் ஆண்மையற்றவர்கள்லாம் 2 பேரை தான் சொன்னார். ஆனால் 2 கோடி தொண்டரையும் சொல்லிட்டாரு, பொண்டாட்டி வித்து பிழைக்கிறவங்க திமுக காரங்க அப்படின்னு. அப்போ அதை சொன்ன பிறகு திமுகவுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம், முதுகெலும்பு, வீரம், ஆண்மை ஏதாவது ஒன்று இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் மேலே வழக்கு போட்டிருக்கணும், இதே போல் கைது பண்ணியிருக்கணும். ஆனால் அங்கே கைது பண்ண துப்பு இல்லை, முதுகெலும்பு இல்லை. அதே போல் சுப்பிரமணிய சாமி பத்ம சேஷாத்ரி பாலபவன் பள்ளிக்கூடத்தின் மீது நடவடிக்கை எடுத்தா நான் ஆட்சியை கலைப்பண்ணார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்சி நீ என்னடா கலைக்கிறது? நான் பத்ம சேஷாத்ரி பாலபவன் பள்ளிக்கூடம் தவறு பண்ணிருக்கு, நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா உண்மையிலேயே ஆண்மை கொண்ட ஆட்சி. ஆனால் அப்படி இருக்கா? அதாவது இல்லை. அதே போல கருணாநிதி குறித்து, அண்ணா குறித்து, பெரியார் குறித்து கோயம்புத்தூர்ல பாரதியார் பல்கலைக்கழக வாசல்ல கெச்ராஜா கொச்சையாக கீழ்த்தரமாக பேசிய போது அந்த பேச்சின் மீது கைது நடவடிக்கை பாய்ச்சப்பட்டிருக்கலாம். ஆனால் கெச்ராஜா கைது பண்ணல. திமுக கூட்டணியைச் சேர்ந்த ஜவாஹிருல்லா என்ன வந்து கொலைகாரன்னு சொல்றாரு, அவரை கைது பண்ணணும்னு புகார் கொடுத்தாரு. கெச்ராஜா மேல வழக்கு போடல. திமுகவுக்காக எப்போதும் ஆதரவாக அனுசரணையாக பேசக்கூடிய ஒத்துவதக்கூடிய ஐயா சுபீரோ பாண்டியன், ஐயா சுபவீ அவர்கள் வந்து அவர்களை குறித்து ஐயா அறிவாலயத்தை பிச்சைக்காரன்னாரு ஹெச் ராஜா. அவர் புகார் கொடுத்தாரு, ஹெச் ராஜா மேலே வந்து கைது பண்ணணும், அவர் மேலே வழக்கு போடணும் அப்படின்னு. அதுக்கும் கைது நடவடிக்கை இல்லை, அதுக்கும் கைது நடவடிக்கை இல்லை. மனு தர்மம், மனு தர்மம் அப்படின்னு பேசுகிறாங்க, மனு நீதியும் பேசுகிறாங்க. மனு நீதினா என்ன? பார்ப்பனரை கைது பண்ண முடியாது, அதான் மனு தர்மம். அவருக்கு ஒரு நீதி, நமக்கு சூத்திரனுக்கு ஒரு நீதிங்கிறதா மனு தர்மம். தண்டை சொல்லணும், பார்ப்பானுக்கு ஒரு நீதி, சூத்திரனுக்கு ஒரு நீதி என சாத்திரங்கள் சொல்லுமாயின் அதை சாத்திரம் இல்ல சதியனை கொண்டோங்கிறான் வள்ளுவன். இது பாரதி அப்படின்னு பாரதி சொல்றான். அப்படி நீதி மாறுபடுற இந்த முறைக்கு பேர் தான் மனு நீதி. அப்போ உன்னால ஒரு எளிய பின்பலத்தை கொண்ட ஒரு சாமானியன்னா அவன் பதிவு போட்டான்னா கைது பண்ணி நள்ளிரோட தூக்குவேன். ஆனால் குருமூர்த்தி ஒட்டுமொத்த திமுக காரன் கொச்சப்படுத்தினா கூட வழக்கு போட அஞ்சுவேன், குறைந்தபட்சமான கண்டனத்தை கூட வெளிப்படுத்த மாட்டேன். அப்படின்னா என்ன வீரம்? சுப்பிரமணிய சாமி வழக்கு பாயாது, கெச்ராஜா மேலே வழக்கு பாயாது, குருமூர்த்தி மேலே வழக்கு பாயாது. ஆனால் ஒரு சாமானியன் வந்து அரசின் மீது அரசதிகாரத்தின் மீது பாதிக்கப்பட்டு அது கோபம் கொண்டு வார்த்தையை உமிழ்ந்தான்னா அவனை கைது பண்ணி அச்சுறுத்துவ, அடக்கி ஒடுக்கலாம் நினைப்பண்ணா, இந்த காளிங்கிற தம்பியோட முழு பேர் காளியப்பன், காளிங்கிற பேரில் இருந்தார். ஏன் அவர் கைது செய்யப்படுறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த வெள்ள சமயத்தின் போது இயல்புநிலை திரும்பிருச்சு அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை திமுக உருவாக்குது. அந்த சமயத்தில் வந்து பத்திரிகையாளர் சபீர் அகமது வந்து உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. அதனால பத்திரிகையாளர் சபீர் அகமதுக்கு வந்து வெளிப்படையான ஒரு மிரட்டல இந்த RS பாரதியோட மகன் அந்த லட்சுமிகாந்த் பாரதினு ஒரு ஆள், அவர் மருத்துவர், அரசு ஊழியர். ஆனால் அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு அரசியல் கருத்துக்கள் சொல்லக்கூடாதுங்கிறத கடந்து வெளிப்படையாக ஒரு மிரட்டல் விட்டான், அச்சுறுத்தல் விட்டான். அவன் மீது துறை சார்ந்த நடவடிக்கையோ கைது நடவடிக்கையோ இது வரைக்கும் இல்லை. அவன் இன்னைக்கு எழுதுறான், என்னை உலக ஃபேமஸ் ஆக்கிய தம்பி காளியின் கைது வந்து வருத்தம் அளிக்குது அப்படின்னு. இவர் இதுவோ உன்ன உலக சாதனை படைச்சது போல, கிண்ண சாதனை படைச்சது போல உலக ஃபேமஸ் ஆகிட்டாரான். கூச்சம் போகிறதுல ஒன்றும் இல்லை, வெக்கம் கட்டு போய் பண்ணது எச்சத்தனமான வேலை. அப்போ வந்து அதிகாரத்தில் இருக்காங்கிற ஒரே காரணத்தினால அப்பன் பேரை சொல்லி ஆட்டம் போட்டுக்கிட்டு இந்த எச்ச வேலையை பார்த்துக்கிட்டு பெருமை வேற. அப்படி அன்னைக்கு வந்து அந்த லட்சுமிகாந்த் பாரதியை வந்து அவரோட அந்த ஆளோட அந்த குரல் பதிவை பேசின அந்த மிரட்டல் வச்சு எடுத்து சமூக வலைதளங்களை பரப்புனத்தில் முதன்மையான பங்கு தம்பி காளிக்கு உண்டு. அதன் வெளிப்பாடாக தான் எப்படா கைது பண்ணலான்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்க இந்த பதிவை அடிப்படையாக வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கைது பண்ணதுனால முடக்கிறலாம் செயல்பாடு இதோடு நின்றுமானா அப்படி இல்லை, இதை விட வீரியமாக மாறத்தான் போகுது. அதனால் இதை தாண்டி இன்னும் வன்மம் கொண்டு, வெறி கொண்டு, கோபம் கொண்டு, ஆத்திரம் கொண்டு ஏறி அடிப்போம், திமுகவை அமலப்படுத்துவோம். அதனால் ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று இருக்குது. அதனால் இப்போ தம்பி காளி வந்து சாதா காளியாக இருக்கார், வெளில வர்றப்ப பத்திரகாளியாக மாறுவார். இன்னமும் திமுகவோட முகத்திரையை கிழிப்பார்.